வாழ்க வளமுடன். இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பெயர்ச்சி நடந்துவிட்டது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு சுக்கிரனுடைய வீட்டிற்கு குரு பெயர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு எத்தகைய பலன்கள் இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் நிலைத்திருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகள் அதிக லாபம் தரும். என்றாலும் அலுவலகத்தில் முக்கிய கோப்புகளை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிரிகள் எதிரிகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. மற்றபடி எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் லாபம் அளவாக இருக்கும். புதிய முதலீடுகளில் இறங்கும் முன்னால் நன்கு சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அது மிகவும் அவசியம். குறிப்பாக பூராட நட்சத்திரத்தைச் சேர்ந்த பெண்கள் தங்கள் உடல்நலனில் அதிகமாக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது அவசியமாகும். சிலருக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு உண்டு. கர்ப்பிணிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தினமும் கர்ப்பரட்சாம்பிகையை மனதில் தியானித்து வணங்கி வாருங்கள். நன்மை உண்டாகும். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. படிக்கும் மாணவர்கள் ஹயக்ரீவரை வழிபடுவது நல்லது. நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெறுவதற்கு இந்த வழிபாடு மிகவும் உதவும். ஆகவே பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி எல்லாவித நன்மைகளும் பெற்று வாழ்வீர்களாக என்று வாழ்த்தி முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.